ஒரு கிராமத்தில் ஒரு சிறிய பள்ளியில்தான் குழந்தைகள் கல்வி பயின்றனர். அந்த பள்ளியில் தினேஷ் என்பான் தினமும் படிக்கச் செல்வான். அவன் பள்ளிக்கு செல்லும் வழியில் ஒரு சிறிய கடை இருந்தது. அந்த கடையின் உரிமையாளர் ஒரு முதிய பெண்மணி. தினேஷ் தினமும் பள்ளிக்கு செல்லும் முன் அந்த கடைக்கு சென்று 2 சாக்லேட் வாங்குவான். முதிய பெண்மணியும் அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்று சாக்லேட்டை கொடுப்பாள். ஒரு நாள் தினேஷ் பணம் கொண்டு வர மறந்துவிட்டான். கடைக்கு வந்ததும் பையில் பணம் இல்லை என்று பார்த்து வருத்தமாக நின்றுவிட்டான். அவனை பார்த்த முதிய பெண்மணி எதுவும் கேட்காமல் 2 சாக்லேட்டை அவன் கையில் கொடுத்தாள். பணத்தை மறந்துவிட்டேன் பாட்டி, நாளைக்கு கொடுத்து விடுகிறேன் என்று தினேஷ் சொன்னான். முதிய பெண் சிரித்துப் பார்த்து, பணத்துக்கு மட்டும் மதிப்பு இருக்கக்கூடாது, மனதிலும் நல்லதொரு மதிப்பு இருக்க வேண்டும். நீ நல்ல பிள்ளை, நாளைக்கு கொடுத்தால் சரி, இல்லையென்றால் அதிலும் கவலை இல்லை என்று சொன்னாள். இந்தச் சம்பவம் தினேஷின் மனதில் ஆழமாக பதிந்தது. அவன் அன்று முதல் பெரிய மனத்துடன் பிறரை உதவிகரமாக பார்க்க ஆரம்பித்தான். மேழி, நல்ல மனம் பணத்தை விட மேலானது.